அதிலிருந்து தான் அந்த ஒவ்வொரு அமைப்புகளும் நம்ம பேச பேச தான் ஒரு நகராட்சி தேர்தல் வர்ற நேரம் இந்த ஊரில் வந்து முக்கியமான 3 நபர்கள் தான் தீர்மானிப்பாங்க யார் வந்து இங்கே சேர்மன் ஆகலாம்.
ஓகே. சிவகாசியில யார் சேர்மன்ங்கிறது.
இது ஒரு பெரிய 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 கட்டுப்பாடு இருந்தது.
ஆ.
இன்னொன்று 25 வருஷம் காங்கிரஸோட அரசியல் தான் இங்கே இருந்தது.
ம்.
அப்போ அவங்க எல்லாம் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, விமன் சேர்மனாக நீங்கள் நிற்கலாம், நீங்கள் நில்லுங்களேன் அப்படின்னு.
ம். ம்.
எனக்கு வந்து
பெண்கள் தொகுதியா இருந்ததா மேம் அப்போ?
பெண்கள் தொகுதியாக இருந்தனால என்னை வந்து கேட்குறாங்க, இல்லாட்டி நான் கேட்கல.
ஓகே. ஆ. ஆ.
அதுக்கும் அவங்களுக்கு தெரியும், இன்னும் அது இருந்தால் கேட்டிருக்கவே மாட்டாங்கன்னு.
ஆ. ஆ.
வந்து கேட்கும் போது நான் சொல்கிறேன், இல்லைங்க நீங்கள் எல்லாம் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி கையெழுத்து போகிற கால் தேய்ப்பீங்க, நான் வந்து வேறு மாதிரிங்க, சொன்னடி கேட்க மாட்டேன், கஷ்டம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம்.
இல்லைங்க, அவங்கள இது வரைக்கும் இருந்த பெண்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது, நாங்கள் உதவணும், நீங்கள் எல்லாம் கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சவங்க தானே, நீங்கள் செய்யுங்க, நாங்கள் துணைக்கு நிற்கிறோம்.
ஆ. தெரியும்ல.
நான் எப்பயுமே ஆண்களை நம்புறதில்ல.
ம்.
காரணம் வந்து எனக்கு எப்பயுமே ஒரு பெரிய டயலாக் இருக்குது, சந்தர்ப்பம் கிடைக்காத வரை எல்லாரும் யோக்கியர்கள். அது என் அப்பாவிலேருந்து எல்லாருமே யோக்கியர்கள்னா சந்தர்ப்பம் கிடைக்கல, அவ்வளோதான்.
அது எல்லாம். ம். ஆ.
அதனால நான் வந்து அவங்களோட எந்த வார்த்தைகளும் மேலே நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் இது ஒரு பெரிய வாய்ப்பு, ரைட், பார்ப்போம். இந்த அரசியல் இவ்வளோ நாளும் எதெல்லாம் வேணும்னு நம்ம நம்புகிறோமோ அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமான்னு நினச்சி தான்.